வே இருதோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசர் திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசர் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது ஆவணி மாதம் பிறப்பது. ஆவணி மாதம் குரோதி வருடம் ஆவணி மாதம் ஒன்றாம் நாள், அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, திரையோதசி திதி, பூராட நட்சத்திரம், சித்த யோகத்தில் பிறக்கிறது. இந்த பிறப்பு அற்புதமான ஒரு சனி பிரதோஷத்தில் பிறக்கிறது. இந்த மாதம் முழுவதும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கப் போகிறது என்பதை நாம் காண உள்ளோம். முதலிலே சூரிய பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். மூன்று வகையாக பிரிப்பார்கள்: மேஷ மண்டலம், சிம்ம மண்டலம், தனுர் மண்டலம் என்று. அதாவது சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரையிலும், ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், மார்கழி மாதம் முதல் பங்குனி மாதம் வரைக்கும் இதை மூன்று மண்டலங்களாக பிரிப்பார்கள். இப்போது ஆவணி மாதம் பிறந்துள்ளது. இந்த ஆவணி மாதம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்க்க உள்ளோம். முதலில் மேஷ ராசிக்கு. மேஷ ராசிக்கு அற்புதமான ஒரு நிலைப்பாடு. ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவான் சுக்கிரனோடு இந்த மாதம் பிறக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாக இருப்பதனால் வாக்குஸ்தானத்திலும் தனஸ்தானத்திலும் குரு செவ்வாய் சேர்ந்து குருமங்கள யோகமாகவும், அதே சமயம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் அற்புதமான ஒரு யோகத்திலும் எடுக்கின்ற தொழில் வெற்றி, லாபங்கள், சுபகாரியம், புத்திரப்பேறு அனைத்தும் கிட்டும். புதிய சொத்து, நிலம், வாகனங்கள் வாங்க அற்புதமான ஒரு யோகம். இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை காணலாம். அடுத்தபடியாக ரிஷபராசிக்கு. ரிஷபராசிக்கு உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திலே சூரிய பகவான் அமர்ந்திருப்பது, அவரோடு சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதி நாலாம் இட கேந்திரம் பெற்றிருப்பது இது ஒரு நல்ல ஒரு நிலை. அவரை சனி பகவான் பார்வையிடு ஒரு யோகாதிபதி மற்றொரு யோகாதிபதி பார்ப்பது நல்ல ஒரு யோகத்தை குறிக்கும். உங்கள் ராசியிலே குரு பகவான் செவ்வாய் இருப்பதனால் குரு எங்கிருந்தாலும் திக் பலம் என்று கூறுவார்கள். அதே சமயம் வெற்றி ஸ்தானத்திலே மூணாம் இடத்திலே புதன் அமர்ந்திருப்பது, தனாதிபதி மூணில் இருப்பது நல்ல ஒரு யோகத்தை ஆதாயத்தை தரும். இந்த நா மாதத்திலே வெளிநாடு சென்று வருவது, வேலை கிடைத்தல், புதிய முயற்சி அனைத்து வெற்றி பெறும். நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணலாம். அடுத்தபடியாக ஆவணி மாதம் மிதுன ராசிக்கு. மிதுன ராசி அன்பர்களே, ஆண்டு ஆரம்ப இந்த மாத ஆரம்பத்திலே தொடக்கத்திலே உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இட தனஸ்தான வாக்குஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது தனத்துக்கு தட்டுப்பாடு நீங்கும், பொன் பொருள் சேரும், கொடுக்கல் வாங்கல் நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும். நீண்ட நாட்கள் பட்டம் வாங்க வேண்டிய எதிர்பார்ப்புகளுக்கு பட்டம், புகழ், செல்வாக்கு வந்து சேரும். எதை எடுத்தாலும் வெற்றி கடவுள். தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தேடித்தரும். விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு சாதனை புரியும் ஆண்டாக அமையப்போகிறது. நீங்கள் நினைத்த காரியம் அனைத்து வெற்றி பெறும். சுபகாரியங்கள் நல்லபடியாக நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு உள்ளது.
ஏற்கனவே திட்டம் போட்ட வேலைகள் அனைத்தும் ஈடேறி வரும். இந்த மாதத்திலே உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் சொல்வாக்கும் ஈடேறும். விளையாட்டுத்துறையில் ஜொலிக்கப் போகின்ற காலமாக வருகிறது. மிதுன ராசிக்கு அற்புதமான ஒரு நேரம் இந்த ஆவணி மாதம். அடுத்தபடியாக கடகராசிக்கு. கடகராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தால், தனஸ்தானத்திலே தனாதிபதி ஆட்சி பலம் பெற்று நிற்பது நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகம். பணம் பல வழியில் வரும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத அளவுக்கு பணம் வந்து சேரும். அதோடு மட்டுமல்ல, புகழ் கொடுக்கும், நல்ல ஒரு பதவி கொடுக்கும். அரசியலில் ஜொலிக்கப் போகின்ற காலம் வந்துவிட்டது. அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு புகழை தேடித்தரக்கூடிய ஆண்டாக. நீண்ட நாட்களாக நீங்கள் வீடு கட்டி பாதி இருந்தால் அதை கட்டி கிரகப்பிரவேசம் செய்வதற்கு இந்த மாதத்தில் முழு முயற்சி செய்தால் அது நல்லபடியாக அடையும். புத்தம் புது வாகனம் வாங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு காலமாக அமைகிறது. நீங்கள் நினைத்த காரியம் நீண்ட நாள் திட்டம் இப்போது பலிக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு அற்புதமான வெற்றி மாலை வந்து சேரப்போகிறது. நீங்கள் எதிரிகளை உங்களை பார்த்து எதிரி விலகிச் செல்வார்கள் அல்லது விட்டு கொடுப்பார்கள். உங்களுக்கு தனஸ்தானத்திலே செல்வாக்கும் சொல்வாக்கும் ஓங்கும் நாளாக அமைகிறது இந்த ஆவணி மாதம் கடகராசிக்கு. அடுத்தபடி ஆவணி மாதத்திற்கு சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது? சிம்ம ராசியர்களே, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பதனால் நீங்கள் தான் ராஜா. எதிரிகளை விரட்டி அடிக்கின்ற ஒரு காலம் வந்து விட்டது. நீங்கள் சொன்ன சொல் அனைத்தையும் செயலாக்கக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது. செயலாளர் மட்டுமல்ல, சாதனை புரியும் காலமும் வந்துவிட்டது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்திலே குருவும் செவ்வாயும் சேர்ந்து நிற்பது அற்புதமான ஒரு யோகம். உங்கள் ஜீவனாதிபதி பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியிலே அமர்ந்திருப்பதனால் நீங்கள் எந்த தொழிலை எடுத்தாலும் வெற்றி. நீங்கள் இதுவரை காணாத அளவுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை அடைப்பவர்கள். புதிய தொழில் முயற்சி பண்று அது மூலியமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸ்மேன் நீங்கள் என்ன துறையில் இருந்தாலும் சரி, அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாள் கனவு பலிக்கப் போகிறது. திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளது. புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். புதிய வாகனம் வாங்க ஒரு யோகம். சிம்ம ராசிக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் ஜெயம், கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். அரசியல் செல்வாக்கு ஓங்கும். இந்த மாதத்திலே சூரிய பகவான் வலுப்பெற்று நிற்பதனால் செல்வாக்கோடு நிகழக்கூடிய ஒரு மாதமாக சிம்ம ராசிக்கு அமைகிறது. அடுத்தபடியாக கன்னிராசிக்கு. கன்னிராசி என்பதிலே உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே சூரிய பகவான் வந்து அமர்ந்து சுக்கிரனோடு சேர்ந்திருப்பது அவரை சனி பகவான் பார்வையிடுகிறார். உங்கள் ராசிக்கு நீங்கள் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து சனியின் பார்வை பெறுவதனால் கலைத்துறை நாலாம் இடத்திலே சந்திரன், ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தில் குரு செவ்வாய் இருப்பதனால் நீங்கள் கலைத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையலாம்.
நீங்கள் கமிஷன் கான்ட்ராக்ட், எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது இதுபோல் துறையில் உள்ளவருக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் செல்வாக்கும் புகழும் கூடும். நீங்கள் படிப்படியாக முன்னேற வேண்டும் என்று எதிர்பார்த்தவர்களுக்கு இது நல்ல ஒரு காலம். நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு ஆட்கள் அமைவார்கள். உதவி புரிவதற்கு உங்களுக்கு ஆட்கள் கிடைப்பார்கள். நீங்கள் நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்றால் இது நல்ல ஒரு காலம், சென்று வருவதற்கான வாய்ப்பு. கன்னியா ராசிக்கு இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு தொழில் ஆதாயமும் செல்வமும் செல்வாக்கும் கிடைக்கும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். திருமணம் விரைவில் நடக்கும். நல்ல ஒரு ஆதாயமான அமைப்பாக அமைகிறது இந்த கன்னி ராசிக்கு ஆவணி மாதம். அடுத்தபடியாக துலாம் ராசிக்கு துலாம் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் பதினோராம் இடத்திலே சூரியன் சுக்கிரன், உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனும் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு அதிபதியான சூரியனும் அமர்ந்து பதினொன்றில் இருப்பது அமக்கலமான ஒரு யோகம், அற்புதமான ஒரு யோகம். செல்வம் செல்வாக்கு உங்களை தேடி வரும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஏனென்றால் பதினோராம் இடத்திலே ஒரு சூரியன் இருந்தால் எந்த தோஷம் இருந்தாலும் அது அத்தனை தோஷமும் விலகும் என்பது ஒரு ஐதீகம். பொதுவாக ஒரு திருமணம் நடக்கும்போது கிரகங்கள் சரியில்லை, நாள் சரியில்லைனாலும் பதினோராம் இடத்திலே சூரியனோ சந்திரனோ இருந்தால் அற்புதமான ஒரு யோகம், அனைத்து தோஷத்தை நீக்கும் என்று கூறுவார்கள். துலாம் ராசிக்கு பதினோராம் இடத்திலே ராசி அதிபதியோடு சேர்ந்து சூரியன் இருப்பதனால் செல்வாக்கு செல்வாக்காகும். புதிய வீடு வாங்கி கட்டுவீர்கள். புதிய வழக்கு எது இருந்தாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். நீண்ட நாள் கனவு பலிக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய புதிய சினிமா துறை, சின்னத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். புதிதாக கட்டணம் வாங்கி கிரகப்பிரவேசம் செய்ய வைப்பார். புத்தம் புது வாகனம் வாங்க வைப்பார். நீங்கள் இப்போது அரசியலில் இருந்தால் உங்களுக்கு அற்புதமான ஒரு யோகம் கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். நீண்ட நாள் கனவு பலிக்கும். அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது இந்த துலாம் ராசிக்கு ஆவணி மாதம் முழுவதும். அடுத்தபடியாக விருச்சக ராசிக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மாதம் பிறப்பது பத்தாம் இடத்திலே சூரியன். பொதுவாக ஜோதிடத்தில் கூறுவார்கள், பத்திலே ஒரு பாவியாது இருக்க வேண்டும், பாம்பாது இருக்க வேண்டும் என்று. ஆனால் உங்களை பொறுத்தவரை ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரியனும் இரண்டு கேந்திராதிபதிகள் ஒன்று சேர்ந்து நிற்பது ஆட்சி பலம் பெறும் சூரியனால் அரசாங்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை, அதாவது சில பேர் சொல்லுவாங்களா, வக்கீலாக இருந்து ஜட்ஜாக வேண்டும் என்றும், வழக்கறிஞர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அது போலவும், அரசாங்கத்துறையில் நல்ல ஒரு முன்னேற்றமும், வெளிநாட்டில் சென்று நல்ல ஒரு வேலையில் அமர்வதும், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேருவதும், பெரிய மாடி வீடு கட்டுதலும், நான்கு சக்கர வாகனம் வாங்குதலும், ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் வாங்குவதும், தொழில் ஆரம்பிப்பதும், அரசு பட்ட படிப்பு, அதாவது டிகிரி முடிச்சவங்க பட்டவங்களா அந்த பட்டம் வாங்குதலும், மேலும் மேலும் ஒரு நல்ல செல்வாக்கும் சொல்வாக்கும் மனம். அதோடு மட்டுமல்ல, சூரியன் சுக்கிரன் சேர்ந்து இருப்பதனால் நல்ல உங்களுக்கு நீண்ட நாள் திருமண தடை அது நீங்கி நல்ல ஒரு அழகிய மனைவியும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான நல்ல வழிகள் பிறக்கும். கடன் சுமை குறையும். நீங்கள் கேட்டதில் நடக்கும். இந்த மாதம் முழுவதும் ஆவணி மாதம் விருச்சிக ராசிக்கு பத்திலே சூரியன் பதவியை கொடுப்பார். அற்புதமான யோகத்தை தருவார்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திலே சூரியன் அமர்ந்து சுக்கிரன் அமர்ந்து, வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூணாம் இடத்திலே சனி பகவான் இருந்து ஏழரை சனியில் படாத பாடு படுத்திய சனி மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தரும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. நீங்கள் எதை எடுத்தாலும் அதில் ஜெயமாக முடியும். பொதுவாக வந்து கொடுக்கல் வாங்கல் துறையில் உள்ளவர்களுக்கும் அரசாங்க உயர் பதவியில் உள்ளவர்களுக்கும் நல்ல ஒரு பதவி வந்து சேரப்போகிறது. நீங்கள் நினைத்து பார்க்காத அளவுக்கு திடீர் ப்ரமோஷன், உங்களிடம் எதிர்பார்க்க, அதாவது உங்களுக்கு கீழ் வேலை செய்தவர்களுக்கு நல்ல ஒரு நட்பு பாராட்டுவதும், உங்கள் மேல் அதிகாரி உங்களிடம் அன்பு காட்டுவதும் நல்ல ஒரு முன்னேற்றம். குடும்பத்திலே ஒன்று இரண்டு வாக்குவாதம் இருந்தாலும் அதை அடுத்து நீங்கி நல்ல ஒரு ஆதாயத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அடையக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆறாம் இடத்திலே குரு செவ்வாய் சேர்ந்து நிற்பதனால் இது ஒரு பக்கம் குருமங்கள யோகமாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ஆட்சி பலம் பெற்று நிற்பதனால் உங்கள் தாத்தா சொத்து அல்லது உங்கள் அப்பா சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக உள்ளது. நீங்கள் புதுசாக நான்கு சக்கரம் வாங்குவதற்கு ஒரு யோகம். சுக்கிரன் பலம் பலமாக இருப்பதனால், சுக்கிரனோடு சூரியன் சேர்ந்து நிற்பதனால் உங்களுக்கு தாய் வீட்டு சொத்தும் அல்லது மாமியார் வீட்டு சொத்தும் கிடைப்பதற்கு ஒரு நல்ல ஒரு காலமாக இது அமைகிறது. இந்த ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு காலமாக அமைகிறது. இந்த மாதம் உங்களுக்கு சூப்பர். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு இந்த மாதத்திலே எட்டாம் இடத்திலே சூரியன் மறைவு பெறுகிறார். எட்டாம் இடத்திலே சூரிய பகவான் மறைவு பெறுவது அத்தனை சிறப்பு என்று கூற முடியாது. அதே சமயம் ஆறாம் இடத்துக்கு உடைய கிரகமான புதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதும், எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் ஆட்சி பலம் பெற்று நிற்பதும், உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருப்பது இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். எட்டிலே சூரியன் மறைந்திருந்தாலும் கடகராசி இது மகர ராசிக்கு சூரியன் அள்ளி தருவாரா கிள்ளி தருவாரா என்று பார்த்தால் ஏற்கனவே பகை பெற்ற சூரியன் எட்டிலே மறைந்தது ஒரு வகையில் நன்மைதான். கெட்டவன் கெட்டில் கிட்டினும் ராஜயோகம் என்று கூறுவார்கள். அதே சமயம் உங்களுக்கு சூரியனோடு சுக்கிரன் சேர்ந்து நிற்பது சற்று சிறப்பில்லை. ஆனால் சனியின் பார்வை சுக்கிரனோடு சேர்ந்திருக்கின்ற சூரியனையும் இந்த சுக்கிரனை பார்வையிடுவது, சூரியன் சுக்கிரன் இருவரும் சனி பார்ப்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு திடீர் தன வரவு, திடீர் சம்பாத்தியம், திடீர் முன்னேற்றம், திடீர் வெளிநாடு செல்லுதல், திடீரென்று உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, விருந்தோம்பலில் விருந்து கலந்து கொள்வீர்கள். அதில் வந்து உணவுக்கு மனதுக்கினே உணவு உண்டு கொண்டால் ரொம்ப நல்லது. உணவு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. மேலும் உங்களுக்கு வந்து குருவின் பார்வை உங்கள் ராசியை பார்வையிடுவதால் அற்புதமான ஒரு நிலைப்பாட்டையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் புகழும் அள்ளித்தரும். இது ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலமாக அமையப்போகிறது. இந்த மகர ராசிக்கு ஆவணி மாதம் சிறப்பாக இருக்கும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ஏழாம் இடத்திலே சூரியன் வந்து அமர்ந்தது நல்ல ஒரு அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டு என்று சொல்வார்களே அதுபோல்.
ஏழாம் இடத்திலே சூரியன் வந்து அமர்ந்து சுக்கிரன் இருப்பதால் மனைவி பொருட்டு மனைவி வீட்டு சொத்து நீண்ட நாளுக்கு வராத சொத்து நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு, அதாவது நீங்கள் சொல்லுங்கள் பெரிய பெரிய ஒரு கோடிக்கணக்கில் வந்து சேரும். நீண்ட நாள் வழக்கில் இருந்தாலும் அந்த வழக்கு உங்களுக்கு ஜெயத்து கொடுக்கும். அல்லது உறவினர்களிடத்திலோ மாமியார் கூட்டு சொத்தாக இருந்தால் அதை பேசி ஒரு காம்ப்ரமைஸ் செய்வதற்கு இது ஒரு நல்ல ஒரு காலமாக அமைகிறது. மேலும் உங்கள் வாக்குஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்திலே குருவும் செவ்வாய் சேர்ந்து நிற்பது குருமங்கள யோகமாக இருந்தாலும் பூமி யோகம், வாகன யோகம், தொழில்துறை நல்ல ஒரு முன்னேற்றம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்டது, இது அனைத்தும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும். அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு புகழோடு கூடிய வெற்றி வந்து சேரும். நல்ல செல்வாக்கும் செல்வாக்கும் கூடி வரும். நல்ல புகழின் அழ புகழின் உச்சிக்கு அழைத்து செல்வார்கள். ஏனென்றால் சுக்கிரன் பார்த்தா திருமணம் நடக்கணும். கும்பராசி சுக்கிரன் பார்வையிடுவது திருமண யோகத்தை ஏற்படுத்தும், நல்ல ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் எதிர்பார்த்த மன வாழ்க்கை அமையும். இந்த ஆவணி மாதத்திலே கும்பராசிக்கு நல்ல ஒரு காலம், புகழோடு இருக்கக்கூடிய காலம். இது அற்புதமான ஒரு காலம் ஆவணி மாதம் கும்பராசிக்கு. அடுத்தபடியாக மீனராசிக்கு. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு மறைமுகமாக பார்த்தால் வந்து விபரீத ராஜயோகம் உங்களை வந்து தட்டு தட்டு என்று தட்டப்போகிறது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டு இட்டு கொட்டப் போகிறது. ஏனென்றால் ஆறாம் இடத்துக்கு அதிபதியான ஒரு சூரியன் ஆட்சி பலம் பெற்று நிற்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான ஒரு சனி ஆட்சி பலம் பெற்று நிற்கிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு அதிபதியானவர் வந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறில் நிற்கிறார். இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அற்புதமான ஒரு தொடர்பு. ஏனென்றால் சனி பகவான் சூரியனும் சுக்கிரனை பார்வையிடுகிறார். இப்போது பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம் உங்களுக்கு அள்ளி அள்ளி தரும் அற்புதமான ஒரு அதிர்ஷ்டத்தை வாரி வாரி வழங்கப் போகிறது. நீங்கள் இதனால் கேட்டு கிடைக்காதது கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சி அனைத்து வெற்றி. விளையாட்டுத்துறையிலும் சரி, அரசாங்கத்திலும் சரி, அரசியலும் சரி, உங்களுக்கு புதிய பட்டமும் புதிய வேலையும் கிடைக்கப் போகிறது. நல்ல ஒரு காலமாக அமையப் போகிறது. நீண்ட நாள் கனவு உங்களுக்கு பலிக்கப் போகிறது. திடீர் அதிர்ஷ்டம் அரசாங்கத்து மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு புகழோடு செல்வாக்கு கிடைக்கப் போகிறது. அரசியல் இருந்தால் நல்ல ஒரு பட்டமும், அரசாங்கத்தில் இருந்தால் நல்ல ஒரு ஆதாயம், புதிய வீடு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வீடு வாங்குதலும் வீடு கட்டுதலும் புதிய வாகனம் வாங்குதலும் செல்வாக்கு செல்வாக்காகும். ஏனென்றால் இது விபரீத ராஜயோகம். பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் ஆட்சி, ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் ஆட்சி, எட்டாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறிலே அமர்ந்து சனி பார்வையிடு. இது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் விபரீத ராஜயோகத்தையும் மீன ராசிக்கு வாரி வாரி வழங்கும் இந்த ஆவணி மாதம் என்று கூறி, இந்த ஆவணி மாதம் முழுவதும் இந்த மாதத்திலே மூன்று சனி பிரதோஷங்கள் வருகிறது. இது இரண்டு சனி பிரதோஷம், ஒரு ஞாயிறு பிரதோஷம். எல்லோரும் அனைவரும் சென்று சிவபெருமானையும் மகாவிஷ்ணு வணங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைமாறி கேட்டுக்கொள்கிறோம். பிரதோஷ காலங்களில் சென்று சிவபெருமானுக்கும் நந்தி பெருமானுக்கும் அபிஷேகத்து பால் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதும், இந்த மாதம் சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் சூரிய பகவானை வழிபட்டு சூரிய நாராயணான் அந்த சூரியனை வேண்டிக் கொண்டு நவகிரகத்தில் உள்ள சூரிய பகவானுக்கு சிறிதளவு கோதுமை வைத்து எல்லோரும் வேண்டிக் கொண்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் பெறும். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் எப்படி இருந்து பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். யூடியூப் நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.